அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு குரு பகவான் இதுவரை விரய ராசியாகிய பன்னிரண்டில் இருந்தவர் இந்த ஐம்பது நாட்களுக்கு அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்து வரை ஐம்பது நாட்களுக்கு ஜென்ம குருவாக வருகிறார். குரு தங்களுக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. ஐந்தாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஏழாம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கும் போது புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தை குட்டி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் தங்களுக்கு பெயரும் புகழும் ஈட்டி தருவர். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஏழாம் இடமாகிய மகர ராசியை பார்ப்பதால் திருமணம் நடைபெறும். இதுவரை தடங்கலான விஷயங்கள் அனைத்தும் நன்றாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். சிலருக்கு திருமணம் ஆகி திருமணத்தில் பாதிப்படைந்திருந்தால் மறுமணம் தாராளமாக தங்களுக்கு நடைபெறும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் குரு பகவான் அமரும் போது சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது வேலை மாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் போல் நடித்து சிலர் காலை வாரி விடுவர். பழகும் நட்புறவுகளில் எச்சரிக்கை தேவை. சுற்றி இருப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். நல்ல விதமாக இருக்க வேண்டும். கவனமாக பழக வேண்டும். தொழில் கூட்டாளிகளிடம் கவனமாக இருங்கள். கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் தங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மனக்கசப்பில் பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை புரிந்து மீண்டும் உறவை புதுப்பிப்பர். சிலருக்கு தாயார் மூலமாக கணிசமான தொகை வந்து சேரும். நெரு அடுத்து அவர் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் போது நெருக்கடியான நிலை விலகும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி மனமகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். சகோதர சகோதரிகள் சண்டை சச்சரவுகளை மறந்து தங்களிடம் நல் உறவை பாராட்டுவர். தங்க நகைகள் வாங்கி அணியும் யோகம் தங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி ப்ராப்ளம் அனைத்தும் சரியாகும். ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். சனிக்கிழமை நவ கிரகங்களை தாங்கள் வழிபட வேண்டும். பூசம் நட்சத்திரத்தினருக்கு ஆரோக்கியம் மன நிறைவு தரும். புத்திரபாகியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். தொழில் உத்தியோகம் தொடர்பான விஷயங்களை வெளி நபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தினருக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ஜென்ம குருவால் நேர்மறை ஆற்றல் பெருகும். இதுவரை எதிர்மனை, எதையெடுத்தாலும் மனதிற்குள் விரக்தி மனப்பான்மை இருந்தது. தற்சமயம் நேர்மறை ஆற்றல் தங்களுக்கு பெருகும். பிறவி கடனில் தத்தளித்த தங்களுக்கு தங்களுடைய கர்ம வினை தாக்கம் குறையும். வீடு கட்டும் விருப்பம் நிறைவேறும். புதிய வீட்டினை தங்களுக்கு மனதிற்கு பிடித்தவாறே கட்டுவீர்கள். புதிய வாகனம் வாங்கலாம். அடமானம் வைத்த சொத்துக்களை தாங்கள் தாராளமாக மீட்கலாம். ஆக கடக ராசினருக்கு தற்சமயம் ஜென்ம குருவாக இருந்தால் கூட எந்த விதமான பாதிப்பு கிடையாது. அடுத்து மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஆக நன்மைகள், தொழில் வியாபாரம் நன்றாக நடைபெறும். இதுவரை இருந்த தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறும். ஏற்றுமதி இறக்கம இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். பிள்ளைகளால் பெருமை. இதுவரை பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்கவில்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், புகழ் சேரும். ஆக கோவிலுக்கு சென்றால் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.